ஒரே ஒன்று தான், சமுதாய சட்டத்திட்டங்களின்படி வாழுங்க. ஆனால் மனசுக்குள்ள எந்தவித சட்டத்திட்டமும் இருக்கக்கூடாது. அறம் தர்மம் மட்டும்தான் இருக்கணும். பிற உயிர்களின் நன்மைக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகலாம், பிற உயிர்களை காயப்படுத்தாம. இவ்வளோதான் தத்துவம். இது என்னோடதுன்னு இனிமேல் எதையுமே நினைக்கக்கூடாது. நீங்கள் பெற்றது உங்களுது இல்லை, நீங்கள் வளர்த்தது உங்களுது இல்லை, நீங்கள் வாங்கினது உங்களுது இல்லை, நீங்கள் சம்பாரிச்சது உங்களுது இல்லை, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களுது இல்லை, நீங்கள் போட்டிருக்கிறது உங்களுது இல்லை, நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது உங்களுது இல்லை, இந்த உடலும் உங்களுது இல்லை, இந்த மனதும் உங்களுது இல்லை, இந்த ஆன்மாவும் உங்களுது இல்லை. அப்ப இங்க உங்களுதுன்றது எது? இங்க என்னது எதுவுமே இல்லைன்ற புரிதல் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே போச்சுன்னா ஒரு கட்டத்தில் உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் ஒன்று நடக்கும், ஒரு எலக்ட்ரிக்கல் கொலாப்ஸ் ஒன்று ஆகும். அது எப்படின்லாம் கேட்காதீங்க, ஆகும். அப்படியே கிறுகிறு நாய் வேற ஒன்று போய் வேற ஒன்று டச் ஆகி அப்புறம் ஒன்று ஓப்பன் ஆகும். அப்புறம் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்குறதே மாறிடும். அப்புறம் கரப்பாம்பூச்சி கவுத்து போட்ட மாதிரி தான் மறுபடியும் நீங்களாக திரும்பணும்னு நினச்சாலும் திரும்பாது. இது உங்களுக்கு கடைசி பிறவி என்று அர்த்தம். அதுக்கு பேர் தான் ஞானம்னாங்க. இந்த ஞானத்தை அடையிறதுக்கு மட்டும்தான் இங்கே பிறந்திருக்கீங்க. எதுவுமே என்னது இல்லைன்னு வாழ ஆரம்பிங்க, எதுவுமே வலிக்காது, எல்லாமே என் உயிர் தான் இப்படி நினைக்கலாம். எல்லா உயிரும் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எதுவுமே உங்களுக்கு இல்லை. அப்போ இங்கே எது இருக்கு? இங்கே அது மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. நாடும் அவனுது, ஊரும் அவனுது, பிளானட்டும் அவனுது, அண்டமும் அவனுது, கேலக்சியும் அவனுது, எல்லாம் யாருது? அவனுது. இந்த ஞான புரிதல் வரும்போது புருஷன் மேலே கோபம் வராது, பொண்டாட்டி மேலே கோபம் வராது. வெளியே போனாலும் சிரிச்சுக்கிட்டே போயிடுவீங்க. அப்புறம் வெளியே போன்னு சொன்னவரே மறுபடியும் உங்களை வந்து கூப்பிட்டுப்பாரு, அது வேற மேட்ரு. ஏன் ஏற்றுக்கிட்டீங்களே? யாவருக்குமாய் இருத்தல். இந்த நிலைக்கு பேர் என்ன? யாவருக்குமாய் இருத்தல். உங்கள் குழந்தை, உங்கள் மனைவி, உங்கள் கணவனை பார்த்தோன்னே ஒரு உதவி செய்யணும், ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு தோணுதோ, உங்களுடைய லெவலுக்கு தகுந்தாற் போல யாரை பார்த்தாலும் அந்த உதவியை பண்ணணும்னு தோணணும். அப்படி வந்துருச்சுன்னா ஜெயிச்சிட்டீங்க, வந்த வேலை முடிஞ்சுச்சு. ரொம்ப ஆழமான கருத்து இது, ரொம்ப எளிமையாக சொல்லிட்டேன். என் பொண்டாட்டி, என் குழந்தை, என் புருஷன், என் சொந்தக்காரனை பார்க்கும்போது மட்டும் வரக்கூடிய அந்த உணர்வு, ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உணர்வு, சம்பந்தமே இல்லாத ஒரு உயிர், சம்பந்தமே இல்லாத ஒரு பறவை, சம்பந்தமே இல்லாத ஒரு விலங்கை பார்க்கும் போதும் இதுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்ன்றத பார்த்துட்டீங்கன்னா, சமுதாய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்த வேலை முடிஞ்சு உங்களுக்கு. அடுத்த பிறவி கிடையவே கிடையாது. பத்திரத்தில் எழுதி தரேன். இந்த உணர்தல் இல்லை, இந்த புரிதல் இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து வேற வேற ரூபத்தில் பிறப்பீங்க. எதுக்காக? இதை புரிஞ்சுக்கிறக்காக பிறப்பீங்க. பாவம் அதிகமாக பண்ணுறீங்க, அடுத்த உயிரை காயப்படுத்துறீங்க, கஷ்டப்படுத்துறீங்கன்னா மறுபடியும் டீகிரேட் ஆகி கூட பிறப்பீங்க. மறுபடியும் பறவையிலேருந்து ஆரம்பிக்கணும், இல்லை மறுபடியும் புல்லுலேருந்து ஆரம்பிக்கணும். பரவாயில்லையா? அப்புறம்லாம் எப்போ மனித உடல் கிடைக்கும்னே தெரியாது. இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகத்தில் எதுவும் உங்களது கிடையாது, எதையும் உங்களால் வைத்து கொள்ள முடியாது. காலம் வந்து விட்டதென்றால் கிளம்பி போய் தான் ஆகணும். இந்த உலகத்தில் நீங்கள் சேர்த்த எந்த சொத்தும் எந்த புகழும் எந்த வசதியும் கடைசி வரை உங்களுடன் வராது.
நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களை தவிர இந்த உலகத்தில் எதுவும் உங்களை தொடர்ந்து வராது.
தருமம் அவன் தலையை காக்கிறது.
பாவ புண்ணியத்தையும் கடந்து எதுவுமே என்னதில்லை. நான் இந்த உடலை எடுத்ததற்கு உண்டான காரணமே இறைவன் பிற உயிர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உதவுவதற்காகத்தான் கொடுத்திருக்கிறார்னு சொல்லி சின்ன சின்ன ஹெல்ப்பாக பண்ண ஆரம்பிங்க. அப்பதான் படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரும், தாராள குணம் வரும், பெரும்போக்கான எண்ணம் வரும், பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த எண்ணத்தில் இருந்தால்தான் சுயநலம் தாண்டி பொதுநலம் வரும். பொதுநலத்தில் வாழ ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் இறைவன் உங்களுக்குள் வந்து விட்டார் என்பதே பொருளாகும். கிளியர்? நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞான மோங்கி சித்தர் பெருமக்கள் அருளினாலும் குருமார்களினுடைய அருளினாலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கருணையினாலும் எல்லாம் வல்ல அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான இறைவனின் அருளினாலும் அருட்பெருஞ்சோதியாரின் அருளினாலும் இந்த பிறவிலேயே பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண.